Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு சூப் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், நெய்யும் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் எண்ணெய் வேணும்னா எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் போடலாம், நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாழைத்தண்டு இதோடு சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டு லேசாக அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மூணு டம்ளர் தம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ சுவையான வாழைத்தண்டு சூப்பு ரெடி. Thank you.